தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உள்ளவர்களோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய நாளிலே அன்னையாம் திரு அவையானது புனித மொனிக்கா அம்மாவினுடைய திருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. அவருடைய நினைவு நாளை இந்த திரு அவை நினைவு கூறுகின்றது. புனித மொனிக்கா தன்னுடைய மகனாகிய புனித அகுஸ்தீனாருடைய உலக இன்பங்கள் நிறைந்த வாழ்க்கையிலிருந்து அவரை மீட்டெடுத்த ஒரு தாயாக இருக்கின்றார். இவருடைய வாழ்க்கையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது செபம், இறை வேண்டலோடு கூடிய அவளுடைய வாழ்க்கை, தன்னுடைய மகன் மாற்றம் பெற வேண்டும், இறைவனோடு நெருங்கிய தொடர்பு கொள்ள வேண்டும், இறைவனை தேட வேண்டும் என்று சொல்லி கண்ணீரோடு அவருடைய வேண்டுதல் இறைவனை எட்டியது. ஆண்டவர் தன்னுடைய மகனாகிய புனித அகுஸ்தீனாரை மனம் மாற்றினார். இறைவனோடு தோழமை கொள்ளவும், இறை வழியிலே செல்லவும், இறைவனுடைய பாதையிலே சென்று இறைவனை முழுமையாக அனுபவிக்கவும் புனித மொனிக்கம்மாவனுடைய செபம் நிறைந்த வாழ்க்கை உந்துதல் சக்தியாக இருந்தது. தன்னுடைய மகனுக்காக இறை வேண்டலோடு கூடிய கண்ணீர் சிந்தி தன்னுடைய மகனுடைய வாழ்க்கைக்காக இறைவனோடு நெருங்கிய தொடர்பு கொண்டு இறைவனிடம் மேலும் மேலும் இறை வேண்டல் செய்து தன்னுடைய மகனுடைய வாழ்க்கையை காத்த ஒரு தாயாக இருக்கின்றார். இன்றைய நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், நீங்கள் வெள்ளை அடித்த கல்லறைகளுக்கு ஒப்பானவர்கள், அவை புறம்பே அழகாக தோற்றமளிக்கின்றன. நாங்கள் எல்லோருமே வெளிவேடக்காரர்களாகத்தான் இந்த உலகத்திலே, குடும்பத்திலே, சமூகத்திலே, திரு அவையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நான் முதன்மை மிக்கவனாக வாழ வேண்டும் என்பதற்காக நான் என்ற ஆணவத்திலே, நான் என்ற ஆதங்கத்திலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், வாழ்ந்து வந்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொருவரும் நான் என்ற ஒரு ஆதங்கத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நான் முதன்மை மிக்கவன், நான் தான் பெரிய இடத்தில் இருக்க வேண்டும், நான் தான் எல்லாரையும் விட உயர்ந்தவனாக இருக்க வேண்டும், நான் பல பொறுப்புகளில் இருக்க வேண்டும், மக்களை ஆட்சி செய்ய வேண்டும், நான் ஒரு தலைவனாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் நாங்கள் விரும்புகின்றோம். உள்ளத்திலிருந்து நாங்கள் அந்த ஆசைகளை எழுப்பிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் நாங்கள் உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுபவர்களாகத்தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
இவ்வாறான நிலையிலிருந்து நாங்கள் எங்களை விடுவித்துக் கொள்ள வேண்டும். நான் நான் தான், நான் எப்படிப்பட்டவன், எப்படியான நிலையிலே நான் ஆண்டவரோடு உறவு கொண்டு வாழ வேண்டும், எப்படியான நிலையிலே நான் மக்களோடு மக்களாக வாழ முடியும், எப்படியான நிலையிலே நான் மக்களை அரவணைக்க முடியும், எப்படியான வகையிலே நான் மக்களை அன்பு செய்ய முடியும், எப்படியான வகையிலே மக்களுக்கு இரக்கம் காட்ட முடியும், பொறுமையாக இருக்க முடியும். இவ்வாறான நிலைகளை எங்களுக்குள் நாங்கள் தோற்றுவிக்க வேண்டும். எங்களை வெடிவேடம் நிறைந்த வாழ்க்கையை நாங்கள் களைந்துவிட்டு உள்ளுணர்வுகளோடு ஆண்டவருடைய பாதையிலே நாங்கள் செல்ல வேண்டும். எங்களோடு வாழ்பவர்களையும் ஆண்டவருடைய பாதையிலே அழைத்துச் செல்பவர்களாக இருக்க வேண்டும். புனித மொனிக்கம்மா மூலமாக இடைவிடாத இறைவேண்டலோடு நாங்கள் இறைவனிடம் செல்ல நாங்கள் தயாராகுவோம். இறைவன் எங்களையும் உருமாற்றுவார். கண்ணீரோடு கூடிய செபத்தின் மூலம் நாங்கள் ஆண்டவரிடம் செல்லுகின்ற பொழுது ஆண்டவர் எங்களுடைய துர்க்குணமான தீய வாழ்க்கை நிலைகளில் இருந்து எங்களை விடுவித்து நல்ல வாழ்க்கையிலே எங்களை வழிநடத்தி செல்வார். உங்கள் அனைவருக்கும் புனித மொனிக்கம்மா அவருடைய திருவிழா நல் வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். அன்னை மேரி மூலமாக நல்ல உள்ளங்களாக எங்களுடைய பாதையிலே நடைபயிலுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.